ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் தற்போது ஜஸ்பிரித் bumrah அவர்களை காயம் காரணத்தினால ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகும்போது அங்கு இருந்த கேப்டனான rohit sharma அவர்கள் செய்த செயல்தான் தற்போது அனைவருக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. நாலு போட்டிகள் நடைபெற்று முடிவடைந்த நிலைமையில முதல் போட்டியில் இந்திய அணிக்கு கேப்டனாக ஜஸ்பிரித் bumrah செயல்பட்டாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் இந்தியா இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாவது போட்டியில் rohit sharma இந்திய அணி கேப்டனாக பதவி ஏற்றாங்க. அந்த போட்டியில் இந்திய அணி மிக மோசமாக பத்து விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினாங்க. மூன்றாவது போட்டியில் இந்தியா போராடி டிரா பண்ணாங்க. நான்காவது போட்டியில் rohit sharma அவருடைய தலைமையில் விளையாடிய இந்திய அணி தற்போது தோல்வியை தழுவினாங்க. இதனால் ஐந்தாவது போட்டியில் rohit sharma அவர்களே தாமாக முன் வந்து தமக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டு bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அனைவராலுமே பாராட்டப்பட்டுச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் தான் அவரை அணியிலிருந்து வேணுமென்னு நீக்கிட்டாங்க. அதன் காரணத்தினால தற்போது bumrah கிட்ட கேப்டன் பொறுப்பு போயிருக்கு. அணியில் ஒரு சாதாரணமான சூழ்நிலை நிலவவில்லை. ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் நிலவுது. இவங்களுக்கு இடையே ஒரு மோதல் போக்கு வந்து நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனங்களை முன்வைத்தாங்க. ஆனால் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி கொண்டிருக்கும் போது இந்திய கேப்டனான ஜஸ்பிரித் bumrah அவர்களுக்கு முதுகில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டுச்சு. அவங்க வலியினால் துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் இந்த காயம் அதிகமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தில் உடனடியாக ஸ்கேன் எடுப்பதற்கு அவரை மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போவதற்காக ஆம்புலன்ஸில் ஏற்றுனாங்க. அப்போது ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருந்த rohit sharma அவர்கள் இந்த தகவலை கேட்ட உடனே அங்கிருந்து உடனடியாக பார்த்தீங்கன்னா ஓடி வந்து bumrah அவர்களை சந்திப்பதற்காக வெளியில் வந்தாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தற்போது ரொம்பவே வைரலாக வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க உடனடியாக bumrah கிட்ட போய் அவருடைய காயத்தன்மை குறித்து கேட்டறிஞ்சாங்க. அவருடைய காயத்தன்மை எந்த அளவில் இருக்குது அப்படின்ற தகவல் தற்போது வரைக்கும் வெளியாகவில்லை. ஆனால் அவங்க இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்வாங்க அப்படின்றத மட்டும் உறுதிப்படுத்தினாங்க. அதே போல் அவங்க இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து பேட்டிங் செஞ்சுட்டு தற்போது மீண்டும் போயிட்டாங்க. அணிக்குள்ள மோதல் போக்கு நிலவுது அப்படின்னு பல பேர் விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்த நிலைமையில தற்போது bumrah அவர்களை பார்ப்பதற்காக rohit sharma அவர்கள் ஓடி வந்த செயல் தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலமாக அவங்களுக்கு இடையே மோதல் போக்கு எதுவும் நிலவவில்லை அப்படிங்கிறது மட்டும் உறுதியாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய அணியினுடைய ஒரு போட்டி வெற்றியை விட ஒரு வீரனுடைய உடல்நல உடல்நலம் மட்டுமே எங்களுக்கு எப்போதுமே முக்கியம். அவர் கண்டிப்பாக மீண்டு வருவாங்க. அவருடைய காயத்தின் தன்மை எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் அவரை நாங்கள் தொடர்ந்து விளையாட வைக்க மாட்டோம். அவருக்கு சிறிது ஓய்வு கொடுத்தா மட்டும்தான் அவரால் அடுத்தடுத்த போட்டிகளுக்கு தயாராக முடியும். இந்த தொடர் முழுக்க அவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்ததன் காரணத்தினால இது போன்ற காயங்கள் ஏற்படுவது சகஜம்தான். ஆனால் நாங்கள் இதெல்லாம் தாண்டி வருவோம் அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா தைரியமாக பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.